வந்த நிலவேவா, தெல்லென்று என்று பேசாமல் வந்த பொன் வல்லமே சிலைவா, மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண் மூட வந்த கலையேவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, ஓ தெல்லென்று என்று பேசாமல் வந்த பொன்வல்லமேனி சிலையேவா, மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவா, ஓ கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண்மூட வந்த தலைவா.
அப்படியே நின்னு பாடுங்க.
எக்கச்சி தந்த இதழோ இதழோ பவளோ பவளோ செவ்வளோ, தேனில் ஊறிய ஒளியும் ஒளியும் மலரும் மலரும் பூ மலரும், எல்லை வந்தது எல்லை தந்தது எல்லை தந்தது முகமே, இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காவலர் காவியமே, மலர் கொல்ல வந்த தலைவாவா, மனம் கொல்ல வந்த இறைவாவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்த கண்மூட வந்த கலை வா. கோடை காலத்தில் நிழலே நிழலே கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா, ஆடை கட்டிய ரதமே ரதமே அருகில் அருகில் நான் வரவா, எல்லை வந்தது என்னை தந்தது என்னை தந்தது உன் முகமே, இந்த பூமியில் அன்பு மேடையில் என்றும் காதலர் காவியமே, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, கையோடு கொண்டு தோளோடு சேர்த்து கல்மூட வந்த கலைவா, பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா.